பருப்பு Pol rotti யும் பருப்பு சம்போல் கட்டை சம்போல் எல்லாம் சேர்த்து இதை நாங்கள் சாப்பிடுவோம்.
எல்லாம் அங்க இருந்து அப்படியே ஓடி வந்தது. பிரேக் இது சூடாயிடுச்சு. அப்ப அதால ஒரு மனம் வந்தது. அப்ப தான் இந்த இதில் நிப்பாட்டிட்டு கொஞ்சம் தண்ணியோ. ட்ரிப் எப்படி இருக்குது?
இப்ப சொல்லி வேலை இல்லையம்மா. இன்னொரு நாலஞ்சு நாளைக்கு இங்க வச்சிருந்து எல்லா இடம் சுத்தி காட்டி போட்டு பிறகு கூட்டியாந்து போங்க ஊருக்கு.
அட்டையா? அப்படியோ?
அப்படி எனக்கு இங்கதான் பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. நான் இங்க இங்கால வர வெயில் வரல, அங்கால முதல்ல நாங்க வர வியூ அப்படி இருக்கு அங்கால பாருங்க.
வியூ இங்க பாருங்க, கோவா எல்லாத்தையும். ஏன்னா போற இடமெல்லாம் பூ கண்டு பாக்குறேன், இல்லாட்டி மரக்கறி பாக்குறது தான் நம்ம வேலை வேலைக்கோ.
ம் இதான் வேலை அம்மாவுக்கு.
இங்க பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
ம்
இல்லையா, அந்த பயிர்கள் விளைகிற சீசன் இப்பதான் வைக்கிறது. அப்ப கொஞ்சம் அந்த குறைவா இருக்கிற வழியா இல்லை. இது எட்டாம் மாசத்துக்கு பிறகு எல்லாமே முப்பது நாற்பது.
ஆ அட்டமா நான் வர நல்லூர்னு சொன்னா அப்படி இருபத்தஞ்சு நாள் மரக்கறி அம்மா. அது எழுத்துல கொஞ்சம் மரக்கறிகள் விலை இதா இருக்கும்.
ஓ
ம்
இல்ல. அவன் சொல்லிட்டான்.
நான் இதன்னுட்டு எவ்வளவு வாங்கிட்டோம். Tea இல்லைன்னு Tea கடைக்கு போயிட்டு Tea யோட வாங்கின அவ்வளோ பண்ணையும் சேர்த்து போகிற போகிற இடம் எல்லாமே பூக்கண்டுனா பிடிக்கும். அப்போ அதால தான் இப்போ போயிட்டு அம்மாவுக்கு பூக்கண்டு பார்க்குறார். அம்மா என்னம்மா சொல்றீங்களா, எப்படி இருக்குன்னு?
இது ஆ இந்த இடத்தை பற்றி கேக்குறீங்களோ அம்மா? இது எல்லாமே இதை சொல் வேற லெவல் அம்மா.
இடங்கள் எல்லா இடமும்.
இந்த இடத்தை பற்றி சொல்ற சொல்றதுண்டா எனக்கு வார்த்தைகள் இல்லை இல்லை எத்தனை நாட்கள் செல்லும்.
ம் சரியா?
அப்படி சந்தோஷமாகவும் இதாகவும் இருக்கு.
ம் ம் ஆமாம், அதோட அப்போ பன் எடுத்து சாப்பிட்டு கொண்டு
நல்ல சந்தோஷமா இருக்குது இதுகளை பார்க்க. அதோட நாங்கள் பண் வேண்டும் நாங்கள் வழியில. அப்ப அதான் Tea கடையில போய் தான் Tea யோட சாப்பிடலாம்ன்ட்டு இருந்து வந்த பசி வந்துட்டு தான் வழியே நான் பண்ணு சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன்.
அது வரைக்கும் பசி வந்துருச்சு. அப்போ சாப்பிடுவோம். சரி சரி சாப்பிடுங்க. வந்து ஃபஸ்ட்டாக பண்ணு நல்ல பெருசாக நல்லா இருக்கு. என்ன விலைம்மா உண்டு?
எண்பது ரூபா.
ஒன்று எண்பது ரூபாயா? ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. அம்மா சாப்பிட்ருக்காங்க முன்னாடி. நல்லா இருக்கும்மா. ஃபுல்லாக லீட்ஸ் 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 தான். அதோட லீட்ஸ் வாங்குற மாதிரி இடத்தை காணவே இல்லை. இது நம்மட அடுத்தது கறி கறிமனிஸ். இது என்பது தானாம்மா?
எண்பது ரூபா, எண்பது ரூபா.
ம் நல்லா இருக்கு. ம் நல்லா இருக்கா அம்மா?
நல்லா இருக்குதம்மா.
ம் சரி. எப்படி இருக்கு?
நல்லா டேஸ்ட்.
இந்த ரோட்ல போறது அந்த வேல்ஸ் ரோட்ல ஓடுவோமே அப்படின்ற மாதிரியும் இருக்கும்மா. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இது தண்ணி இல்ல, தண்ணி என்ன தன்னத்துக்கு இதுன்னு இருக்காங்க.
ஆறு ஆறு.
ஆ கார்லாம் அங்க இருந்து அப்படியே ஓடி வந்தது. பிரேக் இது சூடாயிடுச்சு. அப்ப அதால ஒரு மனம் வந்தது. அப்ப தான் இந்த இதில் நிப்பாட்டிட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நான் தொடர்ந்து ஓடிட்டு வந்தபடியா நான் இங்க கூட பிரேக் பிடிச்சு பிரேக் பிடிச்சு தானே ஓடணும். வேற சொல்லி சரியான இறக்கம் வேற. ம் ஆமா, எப்படி இதண்டுட்டு அப்படி. ம்
இதெல்லாம் புகை வருது.
ம்
இவ்வளவு ஹீட்டா இருக்கு போல புகை வருது.
ம் சரியான கீட்டம்மா. ம் இங்கால தண்ணி தான் இதனிட்டு இருக்கு. ம் நான் போயிட்டு பார்ப்போம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ம் வா, இங்க எங்க பார்த்தாலுமே என்ன செய்யறீங்களம்மா?
நான்
டேய் சி, இங்கே வா பப்பி, வாங்க.
காருக்கு
காரோட பிரேக் இது நல்லா சூடாயிடுனா இங்கால ரக்கம் கூடத்தானே பிரேக் பிடிச்சி பிடிச்சி தான் இதை நிலமம்மா.
ஆ சரி சரி. அப்போ அதுக்காண்டி வாங்கி நிற்கிறேன் வாங்கி நிற்கிறேன் இதன்றதுக்காண்டி.
அப்ப அதில் இது ம்
அப்போ நான் சரி என்ன எனக்கு ஒரு யார் வந்திருக்கேன், நான் அதில் போய் கொஞ்சம் நேரம் இருந்து ரிஸ்க் எடுப்பேன் இருந்து அப்படி பார்த்தீங்க எங்கேயாவது எல்லாருக்குமே என்ன
என்னென்ன சொல்லுது ட்ரிப்? என்ன சொல்லுது அம்மா? ட்ரிப் எப்படி இருக்குது?
இப்ப சொல்லி வேலை இல்லையா? இன்னொரு நாலஞ்சு நாளைக்கு இங்கே வச்சிருந்து எல்லாரும் சுத்தி காட்டி போட்டு பிறகு கூட்டியாந்து போங்க ஊருக்கு.
அட்டையா? அப்படியா
அப்படி எனக்கு இங்கதான் பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. நான் இங்க இங்கால வர வெயில் வருது. அங்கால முதல்ல நாங்க வரைக்கும் அங்கால ஹட்டன் பக்கம் அங்கால தான் ஓகே.
அவ அங்க கொஞ்சம் நல்ல இதா குளிர்மையாகவும் இதா காற்றுகள் நல்ல இதா இருந்து இப்போ கொஞ்சம் நேரம் போக போக வெயில்
இங்கால வர ம் வெயில்கள் கொஞ்சம் ம் ம் இது என்னெல்லாம் வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம்.
அம்மா அப்பாட்ட கொடுத்துட்டு
ம் அம்மா ஹாயா இருக்கிறாங்க பார்த்துக்கோங்க. இப்போ நாங்க வந்துட்டு ஃபியூல் அடிக்கிறதுக்காக வந்துட்டோம். இங்க லீட்டர் எவ்வளவு? அங்க யாழ்ப்பாணம் எவ்வளவு அம்மா?
யாழ்ப்பாணம் முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. பிறகு இந்த வாரம் குறைக்கிறேன்ட்டு போட்டிருக்கிறேன்.
ஆ
ஆனால் எவ்வளவு குறைச்சேன்றது தெரியல.
ஆ தெரியல.
நான் இன்னும் அடிக்கல அதுக்கு பிறகு.
ஆ சரி ஆ சரி சரி.
Tea பிரேக்குக்கு வந்திருக்கு. உள்ள அங்கே போய் குடிக்கலாம் தானே. காலமாக பன் சாப்பிட்டோம், ஆனால் Tea குடிச்சு கொள்ளலை. Tea யை தேடி தேடி இப்போ இங்கே வந்துட்டோம். Tea குடிச்சு பொல் போல் ரொட்டியும் Tea யும் சாப்பிட போகிறோம். இங்கே நல்ல சீமக்கிழுவைகள் எல்லாம் இருக்கு. நம்ம
இதானேம்மா அந்த மிளகாய் உங்களோட
ஓ அந்த இது இதுல இது ம் ம்
இங்கே இங்கே
ம் ஆமா, எப்படி இருக்கு குத்தண்டு படி உள்ள போறாங்க. சரி, வியூ எப்படி இருக்குன்னு சொல்லு. ரெஸ்டாரண்ட் எல்லாம் பேக்காத்து. எப்படி இருந்தாலும் எங்கட நாடு நாடு தான் என்னம்மா, எங்கட நாடு நாடு தான்.
என்றைக்குமே அது ஒரு தனி நாடு, தனி நாடு தான் சொல்லுவோம்.
ம் ம் அதுதான் எங்கட நாடோ வாரம்.
உங்களோட நாடுகள் எப்படி?
எங்க பார்த்தா சீமைக்கிழுவை இதுதான் நாங்க யாழ்ப்பாணத்துல ஆடுகள் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடும் இந்த சீமைக்கிழுவை. இங்க ஒரு தொகை வளர்ந்து நிக்குது. அங்க தூரமா கோவா. ம் ஆமா ஆமா, வேற லெவல்ல இருக்கு. இதான் சொல்றது என்னம்மா, சொர்க்கமே என்னாலும் எங்க ஊரு ஊரு தான். எங்க ஊருன்னு சொன்னா இலங்கை எங்கட நாடு தானே. அது எந்த இடமா இருந்தாலும் சரி. ம் ஆமா, வேற லெவல்ல இருக்கு, வேற லெவல்ல இருக்கு வியூ எல்லாம். அம்மா அங்க இருக்காங்க. அம்மா வாங்க வாங்க. இங்கால வியூ எப்படி இருக்குன்னு சொல்லு.
என்னம்மா
வியூ எப்படி இருக்குங்கால பாருங்க.
வியூ இங்க பாருங்க, கோவா எல்லாத்தையும் ஏன்னா போற இடமெல்லாம் பூ கண்டு பாக்குற, இல்லாட்டி மரக்கறி பாக்குறது தான் நம்ம வேலை வேலைக்கோ.
ம் இதான் வேலை அம்மாவுக்கு.
இங்க பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
ம் அப்படி இருக்கணும்.
ம்
ம்
දිස්ස නායකත්වය චරිත් අසලංකට හිමිවන ලකුණු.
இப்போ நாங்கள் காலமை காலமை பிரேக்ஃபாஸ்ட் பண்ணு சாப்பிட்டோம்.
ශාෆින් ප්‍රධාන ප්‍රවෘත්ති විකාශය දහවල් දොළහයි තිහට.
இப்போ பருப்பு சாப்பிட போகிறோம். பருப்பு
දුකට සැපට
Rotti இருக்கு. அம்மா இது எத்தனை நாள் ஆசை இப்படியெல்லாம் சாப்பிடணும் அப்படின்றது.
අලුත මිනිස් කනා දෙක අවුවේ එල්ලලා මගේ.
Finally we made it. ஆ
ශ්‍රී ජුවලරි, කෑගල්ල, මහනුවර, කුරුණෑගල.
பருப்பு கொல் ரொட்டியும் பருப்பு சம்போல் கட்டை சம்போல் எல்லாம் சேர்த்து இப்போ நாங்கள் சாப்பிட்றோம்.
විශේෂයෙන් වින්දනයයි. මේ වෙනකොට සබන් අනුකරණය කරමින් වෙළඳ කරට කොළඹ නබ ගෙඩියක් බ්ලෙන්ඩ් කරලා හදපු ෆෘට් ජූස් එකක් වගේමයි.
அம்மா சம்பல், கட்டை சம்பல், நார்மல் இது பருப்பு கறி.
මහන්සිය අමතක වන පුදුම රසක්. සීනි එකතු කරන්න ඕනෙත් නෑ. නට් ලයිට් ඩ්‍රින්කින් පවුඩර් දැන් රස
ம்
நல்லா இருக்கு,
ගොඩකින්.
வேற லெவலில் இருக்கு.
ශ්‍රී ලාංකීය ඩිජිටල් මාධ්‍ය අවකාශය නව්‍යකරණයට ලක් කරමින් හිරු මාධ්‍ය ජාලය හඳුන්වා දෙන
சாப்பாடு Rotti, பருப்பு கறி, சம்பல் எல்லாம் சாப்பிட்டு இப்போ Tea குடிக்க போகிறோம்.
පුවත් වර්ණ.
எப்படி இருக்கா Tea? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா Tea?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்ல சாயமும் நல்ல மிளகான இனிப்பும் நல்ல
இல்லை, மீனெல்லாம் நிக்கி. ம் நல்ல இயற்கையா. ம் முன்னுக்கு என்ன இருக்கு? ம் இதுதான் நாங்கள் ரெண்டுக்கு எடுத்த வெஹிக்கிள். லாஸ்ட் இயர் வந்து இதுதான் எடுத்து தான் இருந்தோம். இந்த முறையுமே இந்த வெஹிக்கிள் தான். நல்ல கஸ்டமர் சர்வீஸ் என்னன்னாலுமே இதை கொள்ளுவாங்க. சாப்பாடு வேற லெவல். ம் போயிட்டு மைலோ ஜூஸ் வாங்கிட்டு இந்த ப்ளூட்டோ டாப்பி வேண்டிட்டு வந்தது. நாங்கள் நார்மலாக முந்தியெல்லாம் என்ன விலைக்கு வேண்டி சாப்பிடுவோமோ டுவெண்ட்டி ஃபைவ் பென்ஸோ இருபத்தஞ்சு சாம் அப்படி வேண்டி சாப்பிட்றது ஒன்று அஞ்சு ரூபா.
டுவெண்ட்டி ஃபைவ் இருபது இருபத்தஞ்சு.
அதுவும் சைஸை பார்க்கல, என்ன சைஸ்ன்னு சொல்லி இந்த சைஸ் அஞ்சு ரூபா. ஆமாம் நீங்களம்மா.
நான் ஜோக்கெட் சாப்பிட்றேனம்மா.
ம் நான் குயிக்காக இப்போ யாழ்ப்பாணம் போகிற வழியில் இது எங்கம்மா அக்குரணையா என்ன?
போயிட்டு
ம்.
எங்க அங்கேருந்து வந்து சாப்பிடணும்னு வலிக்கிட்டது. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் அப்பா சாப்பிட்றோம்.
நிறைவேறி இருக்குது.
எங்கம்மா எந்த இடம் இது?
இது தம்புள்ள தான்.
ம் தமிழில் தான்
கேட்போம்.
வீட்டை போக போகிறோம். ம் எங்களை செல்ல பிராணிகளெல்லாம் குலைக்கணும். குட்டி அக்காவா தெரியுமே, அக்காவா தெரியுமே. இங்க பாருங்க நாய்க்குட்டி ஆக்கல குட்டி. அம்மா ஆ அம்மா அங்க அதை அந்த கேட்ட போட்டி தானே.